SM Pandi இயக்கத்தில் சத்யா, டேனியல் அன்னிபோப் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அமானுஷ்ய மர்ம கதைகளின் சூப்பர் ஸ்டார் இந்திரா சௌந்தரராஜன் போகர் சித்தரை பின்னணியாக வைத்து அவர் எழுதிய சூப்பர் டூப்பர் ஹிட் நாவல் இறையுதிர் காடு இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்கள். பிளே ஐகானை கிளிக் பண்ணி இறையுதிர் காடு கேளுங்க.
நேத்து தமிழ்நாடு பட்ஜெட்டை பார்த்தோம், இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் வந்து பார்த்துடலாம். நேற்று thangam thennarasu அப்படின்னா இன்னைக்கு வந்து mrk paneerselvam Tamil Nadu வேளாண் துறை அமைச்சர்.
ம்.
எப்பயுமே ஒரு பச்சை துண்டை போட்டுட்டு வாசிப்பாரு. இந்த முறை நான் மட்டும் பச்சை துண்டை போட்டா பத்தாது, நீங்க எல்லாருமே பச்சை துண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த அமைச்சர்கள், பின்னாடி இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லிட்டு நிறைய பேர் பச்சை துண்டோட தான் உட்காந்துருந்தாங்க.
ம். அமைச்சர்கள்லாம் போட்டிருந்தாங்க. மக்கள் தலையில துண்டு போடாம இருந்தா சரி.
அவங்க அதை பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதிமுக வழக்கம் போல வந்து இந்த பட்ஜெட் ஒண்ணுமே கிடையாது, நாங்க எதுக்கு உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியே போயிட்டாங்க அவங்க.
இல்ல, எடப்பாடியே ஒரு விவசாயி தானே, அவருக்கு வேளாண் பட்ஜெட்ல.
அவர் திமுக எது சொன்னாலுமே எதிர்கட்சி இல்ல, எங்களோட ஒரே எதிரி திமுக தான், எதிரி என்ன சொன்னாலுமே அது கெட்டதா தானே தெரியும், அதனால கெட்டதா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க அவங்க.
ஆமா. ஓகே.
அது என்னன்னா அப்பா வந்து நீக்கணும் அதே கோரிக்கைகள் தான், இது ஒன்றும் சரியில்லை நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
சரி, இந்த வேளாண் பட்ஜெட்டுங்கிறது 45,661 கோடிக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. முக்கியமா விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் வந்து பெருகணும், பயிர்கள், இயற்கை வேளாண்மை, இது எல்லாமே வந்து பல்கி பெருகணுங்கிறதான் பட்ஜெட்டுடைய நோக்கம், எல்லோருக்கும் எல்லாம்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு mrk paneerselvam.
ம்ஹ்ம்.
முக்கியமா என்னன்னா இப்ப இந்த ஆன்லைன் யுகத்துல சில விஷயங்களை சேர்த்திருக்காங்க, அதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
ஆன்லைன் டெலிவரி, இந்த உழவர் சந்தை காய்கறி எல்லாமே நுகர்வோர் வீடுகளுக்கே எடுத்து செல்றதுக்கு அந்த உள்ளூர் வர்த்தகத்தோட இணைக்க வந்து போறாங்களாம்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஆன்லைன்லயே இனிமேட்டு நம்ம உழவர் சந்தையிலிருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம எதிர்பார்க்கலாம் வரும் நாட்கள்ல.
ஓகே.
அதே மாதிரி வாடகைக்கு வந்து வாடகை செயலி மூலம் அந்த வேளாண் இயந்திரங்களை வந்து வழங்குறதுக்காக ஒரு 17 கோடி 37 லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே விவசாயிகளுக்கு அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்காது.
ம்.
இப்போ இந்த செயலி மூலம் புக் பண்ணி தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த வாங்கிக்கலாம், வாடகைக்கு டிராக்டர் கூட எடுத்துக்கலாம்லாம் சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி நம்மாழ்வார் விருது கொடுக்க போறதா சொல்றாங்க. அந்த இயற்கை வேளாண் செய்யற சிறந்து விளங்குற விவசாயிகளுக்கு 3 விவசாயிகளுக்கு 6 லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க இதுக்காக.
ஓகே.
அதை தாண்டி நிறைய முக்கியமான திட்டங்களும் வந்து அறிவிச்சிருக்காரு mrk paneerselvam இந்த பட்ஜெட்ல.
ம். ஆமா. முதலமைச்சர் உழவர் நல சேவை மையம் அப்படின்னு சொல்லிட்டு 1000 வேளாண் பட்டதாரிகள், வேளாண் பட்டயதாரர்களுக்கு மூலம் இந்த ஒரு சேவை மையத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வேலையும் இதுல வந்து தொடங்கியிருக்காங்க. இதுக்கு 42 கோடி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து மலைவாழ் உழவர்கள் பயனடையும் வகையில மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டத்துக்காக 22 கோடி 80 லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா. அதே மாதிரி உணவு எண்ணெய் தேவையில் தன்னிறைவு அடைய எண்ணெய் வித்துக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு 108 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
உழவர்களை அவர்களது கிராமங்களே சந்திச்சு தொழில்நுட்ப ஆலோசனை வந்து வழங்குறதுக்கு உழவரை தேடி வேளாண்மை ஒரு திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க இந்த பட்ஜெட்ல.
உழவரை தேடி வேளாண்மையா?
இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது தேடி மருத்துவம், அது மாதிரி விவசாயிகளை தேடி வேளாண்மை.
மக்களை தேடி மருத்துவம்ங்கிற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. ம்.
இப்ப மக்கள் எல்லாருமே சிறுதானியத்தை வந்து ஃபோக்கஸ் பண்றாங்கல்ல, இப்ப இந்த பட்ஜெட்ல அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க.
ம். ஓகே.
சிறுதானிய பயிர்களின் பரப்பு, உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் இதுக்கு வந்து 52 கோடி 44 லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க.
ம். ஓகே. இயற்கை வேளாண்மையை வந்து பரவலாக்குறதுக்காக இயற்கை வேளாண்மை திட்டங்களுக்கு ஒரு 12 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல.
அதே மாதிரி இயற்கை சீற்றங்களால விவசாயிகள் வந்து பெரிய அளவுல பாதிக்கிறாங்கல்ல, அதனால பயிர் காப்பீடு திட்டம் இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம்.
ம்.
ஏன்னா பார்த்தோம் கடந்த 2 வருஷத்துல எவ்வளவு புயல் மழைகள்னால தமிழ்நாடு விவசாயிகள் பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதற்காக மட்டுமே ஒரு 841 கோடி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க இந்த பட்ஜெட்ல.
ம். அதே மாதிரி 100 முன்னோடி உழவர்களை வந்து தேர்ந்தெடுத்து நெல் உற்பத்தி திறன்ல சாதனை பண்ணிட்டு இருக்காங்கல்ல வெளிநாடுகள், ஜப்பான், சீனா, வியட்நாம் இங்கெல்லாம் வந்து விமானம் மூலம் அங்க கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்கிறத வந்து அங்க போய் காட்டுறதுக்கான திட்டமும் அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து சிறந்த மாணவர்களை கூட்டிட்டு போறாங்க, அதே மாதிரி நாங்க வேளாண்ல சிறந்து விளங்குற விவசாயிகளை கூட்டிட்டு போவோம்னு வந்து முடிவு பண்ணிருக்காங்க.
ம்.
ஓகே, இந்த வேளாண் பட்ஜெட்ல.
அரசு. ம்.
அதே மாதிரி கரும்பு விவசாயிகள் தொடர்ந்து இந்த பொங்கல் சமயத்தில் எல்லாமே கோரிக்கை வைப்பாங்க, கொஞ்சம் அதிகமா எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப என்னன்னா கரும்பு உழவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகைக்காக ஒரு 297 கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ஓகே. அதே மாதிரி கரும்பு சாகுபடி மேம்பாட்டுக்கும் 10 கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சரியா போய் அவங்களுக்கு அடையணும் அப்படிங்கிறது தான்.
அதே மாதிரி ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்துக்காக ஒரு 125 கோடி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இதுல ஊட்டச்சத்து தேவையை உறுதி செய்யறது, விவசாயிகளோட வருமானத்தை வந்து உயர்த்துறதுக்கு இந்த திட்டம் வந்து பயனளிக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு mrk paneerselvam.
ம். நுண்ணீர் பாசன திட்டத்துக்கு 1168 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாட்டு மரம்னா அது பனை மரம் தான்.
ம்.
இந்த பனை மேம்பாட்டு இயக்கத்துக்காக ஒரு 1,65,00,000 வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ம். அதே மாதிரி முக்கனிகள்ல ஒண்ணு பலா, அதுக்கு வந்து 5 கோடி ரூபா அதோட மேம்பாட்டு இயக்கத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ம்.
அதே மாதிரி 17,000 விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள், கருவிகள், மானியம் வழங்குறதுக்கு 215 கோடி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க.
ம்.
17,000 விவசாயிகள் இதுல உறுதியா பயனடைஞ்சாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்தான்.
காவேரி, வெண்ணாறு, வெள்ளாறு இந்த பகுதிகள்லாம் இருக்குல்ல, அங்க வந்து தூர்வாடுற பணிகளுக்காக 13 கோடி ரூபா வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தூர்வாடுற பணி நடக்கணும். ஏன்னா பல இடங்கள்ல ஒதுக்கீடு பண்ணாலும் நடக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்டை அறிவிக்கும் போதே வந்து mrk paneerselvam வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட செங்கோல் ஆட்சியால தமிழ்நாடு பொருளாதாரத்துல 2வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அங்க செங்கோல் வைக்கும் போது மன்னர் ஆட்சியை குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவரே வந்து சொல்லியிருக்காரு.
ஸோ இந்த மன்னராட்சி இதெல்லாம் பத்தி பேசும்போது ஒரு புராண காலத்து கதைகள், அதுக்கப்புறம் வந்து இப்ப கடந்த கால வரலாறுகள்லாம் படிக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதே மாதிரி சித்தர்களோட கதைகளும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இதுல பழனிமலை முருகன் சிலையை உருவாக்குன போகர், அவரும் ஒரு சித்தர். அவரை பத்தின இறையுதிர் காடு, அது வந்து அந்த புக்கு வந்து இப்போ ஆடியோ பிளே விகடன் பிளேல வந்து அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க கேட்டு பயன்பெறலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம்.
ஏன்னா இலையுதிர் காடு ஆனந்தவிகடன்ல வந்தப்பவே வாசகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு வந்து பெற்றது.
ம்.
இது ஆடியோ ஃபார்மேட்ல அட்டகாசமா இருக்கு, உறுதியா வந்து கேளுங்க.
ஆமா.
தமிழ்நாடு அரசோட பட்ஜெட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்ப உறுப்பினர்கள் ips family members நம்ம வந்து கேட்டிருந்தோம்.
ம்.
Imperfect show வாட்ஸ்அப் சேனல்லையும் கேட்டிருந்தோம், விகடன் வெப் டிவிலையும் வந்து கேட்டிருந்தோம், அதே மாதிரி விகடனுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் வந்து கேட்டிருந்தோம். மூணையும் நம்ம வந்து பார்த்துடலாம்.
ஓகே. ம்.
மூன்றுமே ஒரு கலவையா தான் வந்திருக்கு. நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல நம்ம குடும்ப உறுப்பினர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 300 பேருக்கு மேல வந்து சொல்லிருக்காங்க.
ம். ம். ம்.
சுமார்னு சொல்லிட்டு ஒரு 43 பேரு, ஏமாற்றம் சொல்லிட்டு ஒரு 62 பேர் சொல்லிருக்காங்க.
ம்.
இதே விகடன்ல பாக்குறப்ப சூப்பர்னு ஒரு 78 பேரு, ஏமாற்றம்னு சொல்லிட்டு 108 பேரு, சுமார்னு சொல்லிட்டு 18 பேரு.
ம். ஓகே.
இங்க ஏமாற்றம் அப்படின்னா விகடன்ல நம்ம குடும்ப உறுப்பினர்கள் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம்.
இதே வந்து நம்ம விகடன் டிவியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10,000 பேருக்கு வாக்களிச்சிருக்காங்க.
ஓகே.
அதுல சூப்பர்னு சொல்ற 57%, சுமார்னு சொல்லிட்டு 14%, ஏமாற்றம்னு சொல்லிட்டு 29%.
ஓகே. ம்.
ஆமா
ஒரு மிக்சட் ரெஸ்பான்ஸாக தான் இருக்கு பட்ஜெட்டுக்கு.
ஆமா.
ஏன்னா நிறைய வாக்குறுதிகள் இந்த இதில் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம், அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை குறைப்பெல்லாம் கூட எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த ஜாக்டோ ஜியோ அவங்க வந்து நாங்கள் போராட்டம்லாம் அறிவிச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. பட் அன்னைக்கு தான் வந்து தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதை வந்து என்ன நடந்துச்சுனே தெரியாத அளவுக்கு பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எதிர்பார்த்து காத்திருந்தோம், எங்களுக்கு இது ஏமாற்றம் தான். ஏன்னா முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ அப்படி பேசினாரு, இப்போ அதுக்கான ஒரு இதுவுமே எங்களுக்கு பட்ஜெட்ல இல்லை. ஸோ மார்ச் 23ஆம் தேதி நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடும் அதிருப்தியில இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க.
ஆமா. என்னன்னா ஒட்டுமொத்த அரசாங்க ஊழியர்களே அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போக்கு வந்து கடைபிடிக்கிறாங்க.
ம்.
ஆனா அது அந்த செய்தி எந்த அளவுக்கு வரவிடாம பண்ணணுமோ அந்த அளவுக்கு திமுக வரவிடாம வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா தலைமைச் செயலக சங்கமே வந்து கடும் அதிருப்தியில இருக்காங்க. அவங்களுமே அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்கல்ல.
இது ரொம்ப நாள் வந்து மறைக்க முடியாது திமுக கவர்மெண்ட்னால. சரி, போக போக அரசாங்க ஊழியர்கள் போராட்டம் இப்படிலாம் மாறப்போகுதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். ம்.
இப்ப எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பட்ஜெட்டை பத்தி விமர்சனம் வந்து பண்ணிருக்காங்க. குறிப்பா ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பட்ஜெட் ஓகே, சிறப்பான பட்ஜெட், ஓ தமிழ்நாடு ஏற்றத்துக்கான பட்ஜெட், இதுதான் பட்ஜெட், மகத்தான பட்ஜெட், அது மாதிரி வந்து சொல்றாங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க.
இதுதான் பட்ஜெட். ம். ஆமா.
சரி, எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க நம்ம கவனிக்கணும். குறிப்பா பாமக, ஏன்னா தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடியே நிழல் பட்ஜெட்டும் தாக்கல் வந்து பண்ணுவாங்க.
ம்.
அது நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்யுது, அதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
ஆமா. ம்.
இப்ப ராமதாஸ் புள்ளி வர புலியில நிறைய தரவோட வந்து அந்த அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
அந்த இன்ட்ரெஸ்டிங் ஆன்சரோட அறிக்கை வந்து படிக்கிறப்பவே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழோட பொருளாதார வளர்ச்சி ஆண்டுக்கு 8% இருக்கும்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
ஆனா 2030ல 1 ட்ரில்லியன் எக்கானமியா மாத்த போறதா சபதம் வந்து எடுத்துருவாங்க இவங்க. அது சாத்தியமானு தான் சொல்றவருடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது சாத்தியமாகணும்னா தமிழ்நாட்டுடைய அந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஆண்டுக்கு கூடுதலாக 12% இருக்கணும். அதிகபட்சம் 18% வரைக்கும் போனா மட்டும்தான் சாத்தியமாகும்னு சொல்றாரு. ரொம்ப எளிமையா வந்து சொல்லணும்னா 2021 2022 நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம்ங்கிறது 20.71 லட்சம் கோடியா வந்து இருந்தது.
ம்.
அதே 2023 2024ல 27.22 லட்சம் கோடியா வந்து அதிகரிச்சிருக்கு. அப்படி பாக்குறப்ப இரு ஆண்டுகள்ல 6.5 கோடி அளவுக்கு தான் அதிகரிச்சிருக்கு.
ம்.
இப்படியே போச்சுன்னா 2030ல அதுல பாதிதான் நம்ம அடைய முடியும். 50 லட்சம் கோடி எட்டுறதே கொஞ்சம் சாத்தியமின்மைதான் இருக்கு.
ம்.
அதுல நம்ம எங்க எப்படி 1 கோடி 1 ட்ரில்லியன் எக்கானமியை அச்சீவ் பண்ண முடியுங்கிறது ஒரு அறிக்கையோட சாராம்சமா இருக்கு.
1 ட்ரில்லியன். ம்.
இந்த பட்ஜெட்ல முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி எதுவுமே அவருக்கு தெரியலங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். எடப்பாடி வந்து இவ்வளவு சிரமப்படல. அவர் வந்து ஒரே வரியில முடிச்சுட்டு போயிட்டாரு. அந்த பேப்பர்ல ஒண்ணும் இல்லை, கீழே போட்டுருங்கிற மாதிரி. அது வெற்று காகிதம் தான். ஏன்னா இவங்க சொன்னாங்க பெட்ரோல் டீசல் விலையை வந்தோன்னே 3 ரூபா குறைப்போம்னாங்க, குறைக்கல. அதை தாண்டி வந்து மாசம் ஒரு முறை மின் கட்டணம் கட்டுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்றேன்னாங்க, அதையுமே பண்ணல. இவங்க சொன்ன எதுவுமே பண்ணல. சில திட்டங்கள் கொண்டு வந்தது அதிமுகவோட திட்டங்கள் தான். ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு இங்கதான் நிதி இல்லையே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கடங்கார மாநிலமா மாத்திட்டாங்க தமிழ்நாடுங்கிறத சொல்லியிருக்காரு.
இப்ப அவர் இருந்தப்ப 5 லட்சம் கோடி இருந்ததுல கடன்னு.
இப்ப அது டபுள் மடங்கு ஆயிருச்சுல்ல அப்படிங்கிற மாதிரிதான் அவரு ட்ரீட் பண்றாரு.
ஆமா, அவங்க அதிமுக வந்து இன்னொரு பாயிண்ட் கரெக்டா சொல்றாங்க. நாங்க 10 வருஷம் ஆட்சி பண்ணாங்க, அப்ப 5 லட்சம் கோடியா இருந்தது கடன்னு. இவங்க கடன் ஆயிடுச்சு, கடன்கார மாநிலம் மாத்திட்டாங்கன்னா ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா 5 வருஷத்து இல்ல 4 வருஷத்துலயே 9 லட்சம் கோடி இவங்க கடனா வந்து மாத்திட்டாங்க. இந்த 4 வருஷத்துல 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு திமுக அரசு. இப்படியே போச்சாங்கன்னா 10 வருஷம் ஆட்சி விட்டீங்கன்னா 20 லட்சம் கோடி வந்துருவாங்க. இன்னும் குறிப்பிட்ட ஆண்டுகள் போயிட்டே இருந்துச்சுன்னா இந்திய அரசாங்கத்துக்கு ஈக்குவலா தமிழோட கடன் வந்து வந்துருங்கிற ரேஞ்சுக்கு வந்து அதிமுக ஆட்கள் வந்து பேசுறாங்க.
பேசுறாங்க. அதேதான் இவரு பாஜக தலைவர் annamalai அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் பட்ஜெட்டா, நிர்மலாஜி போடுறதான் பட்ஜெட்டுங்கிற மாதிரி அவரு பேசிட்டு போயிருக்காரு.
அதே மாதிரி வேளாண் பட்ஜெட்டையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு annamalai, அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, தவெக தலைவர் விஜய் அவர் என்ன சொல்றாருன்னா, இது நிறைய அறிவிப்புகள் எல்லாமே இருக்கு, ஆனா அதெல்லாம் செயல்படுத்த போறாங்களாங்கிறது தெரியல.
ம்.
எப்படி டெல்லி வந்து தமிழ்நாட்டை பார்க்காம விட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்களோ அதே மாதிரி இவங்க தமிழ்நாட்டையே பார்க்கலங்கிறத அந்த பட்ஜெட்ல வந்து தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத குத்தி காட்டியிருக்காரு.
ம். குத்தி காட்டியிருக்காரு திமுக அப்படின்ட்டு இருக்காரு. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் என்னன்னா, விஜய் வீட்டுல நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அதே மாதிரி சிஆர்பிஎஃப் வீரர்கள் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. நீலாங்கரை அசிஸ்டன்ட் கமிஷனரும் வந்ததா சொல்றாங்க. எதுக்குன்னா ஒய்பிரிவு பாதுகாப்பு, வீரர்கள்லாம் எங்க தங்க வைக்கிறது, எப்படி எங்கெங்க போறீங்க எல்லாம் கேட்டுட்டு போயிருக்காங்களாம். கூடிய விரைவில் அவருக்கு அந்த பாதுகாப்பும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இன்னொரு விஷயம்,
ஏன்னா விஜயோட கிச்சன் வரைக்கும் போயிருக்காங்க, போய் எப்படி சமைக்கிறாங்க, எப்படி ஒரு சாப்பாடு பரிமாறப்படுது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் வந்து Annamalai பத்தி பேசணும்ல, அவர் என்ன சொல்றாருன்னா 5000 tasmac முன்னாடியும் வர வாரத்துல முற்றுகை போராட்டம் நடத்த போறாங்களாம். ஏன்னா ஒரு 40% வந்து அந்த tasmac வருமானத்துல கணக்குல வராத வருமானம் தான் இருந்திருக்கான், அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஸோ senthil balaji யை பதவியை விட்டு நீக்கிற வரையும் நாங்க வந்து போராடுவோம் தொடர்ந்து அப்படின்ட்டு இருக்காரு.
5000 tasmac கடைக்கு முன்னாடி போராட போறதா சொல்லியிருக்காரு. அவ்வளவு ஆட்கள் வேணுமே பாஜகல.
அது தெரியல, tasmac கடைக்கு முன்னாடிங்கிறதுனால ஈஸியா பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல. பட் அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓ, அத மது பிரிவுகளை சேர்த்து இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு சொல்லிடலாம்ல, கூட்டத்தை காமிச்சிடலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல எப்ப போனாலும் கூட்டமா இருக்கிற ஒரே இடம் பாக்குறப்ப அது tasmac கடை முன்னாடி தான்.
tasmac தான். இது சிரிக்கிற விஷயம் இல்லைனாலும் இவங்க பண்றதெல்லாம் கூத்தா தானே இருக்கு.
இல்ல அதான் பாமக அறிக்கையில சொல்லியிருக்காரு ராமதாஸ், பாருங்க தமிழ்நாட்டுல கஞ்சா மது இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மகிட்ட மனித வளம் இல்லாம இல்ல, மனித வளம்லாம் இருக்கு, அதை முறையா பயன்படுத்தணும்னா அச்சீவ் பண்ண முடியும், அதெல்லாம் tasmac மது எல்லாம் குறையணும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
இன்னொன்னு என்ன, அந்த tasmac பத்தி பேசுறப்ப இது வந்து சிபிஐக்கு மாத்தணும், அந்த அமலாக்கத்துறை ரைட் பண்ணாங்களா tasmac அலுவலகம் நிறைய வீடியோல ரைட் பண்ணாங்கல்ல, இது சிபிஐக்கு மாத்தணுங்க ஜி அப்படின்றாரு அவரு.
ம். ஏன் அமலாக்கத்துறை மேல நம்பிக்கை இல்லையா? அதுவும் ஜி அங்க இருந்து வந்தது தானே, ஜி டெல்லியில இருந்து.
இருந்தா கூட அமலாக்கத்துறை பல்வேறு இடங்கள்ல போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நிறைய திடீர்னு இன்னொரு வீட்டுக்கு ரைடு போயிடுவாங்க, அப்புறம் இந்த வழக்கு தேங்கி போயிடும்.
ஓ. ம்.
அவங்களுக்கு போக்கஸா ஒரு ஆள் மட்டும் போக்கஸ் பண்ற மாதிரி ஒரு ஆட்கள் தேவை. அதனால சிபிஐ விசாரிச்சாதான் உண்மை வெளியே வருங்கிறாங்க அவங்க.
அவர் சொல்றாரு. அன்புமணி என்ன சொல்றாருன்னா, அந்த நிழல் பட்ஜெட்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கஞ்சா விற்கிறாங்கல்ல, இவங்களை வந்து போலீஸுக்கு அடையாளம் காட்டி கொடுத்தா அவங்களுக்கு 10,000 ரூபாய் பரிசுன்னு சொன்னா நிறைய பேர் மக்கள் வந்து இந்த மாதிரி எல்லாரையும் காட்டி கொடுத்துருவாங்க, புடிச்சிடலாம் அப்படின்னு அவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு.
எப்படி யோசிக்கிற பத்தியா, காட்டி கொடுக்குற எக்ஸ்பர்ட் போல இருக்கு. ஐடியா யோசிக்கிறாரு பாரு அவரு.
ஐடியாவை சொல்றீங்க.
நான் ஐடியாவை சொல்றேன், ஐடியாவை தான் நான் சொல்றேன்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, பயங்கர அப்சல்ல இருக்காரா ராமதாஸ்.
ம்.
காரணம் என்னன்னா, ஜூலை மாசத்தோட ராஜ்யசபா எம்பி பதவிக்காலம் அன்புமணி ராமதாஸுக்கு முடிய போகுது.
ம்.
திமுக கிட்ட கேட்கவே மாட்டேங்கிறத உறுதியா வந்து சொல்லிட்டாங்க. என்ன பண்றது நீங்களே சொல்லுங்கன்னு பத்திரிகையாளர்லாம் சஜஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு ராமதாஸ்.
ஐயோ, அந்த நிலைமைக்கு இறங்கிட்டாங்களா?
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, sengottaiyan நேத்து வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியோட அறையில அதிமுக காரங்கெல்லாம் போய் ஆலோசனை எல்லாம் பண்ணிட்டாங்க எம்எல்ஏக்கள்.
ம். ஆமா.
ஆனா அதுல sengottaiyan போய் கலந்துக்கவே கிடையாது. இன்னைக்கும் வந்து பேசலன்னா சொல்றாங்க.
ஆமா, இன்னைக்கு அந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்துல அவரு கலந்துக்கல sengottaiyan. ஆனா சபாநாயகரை பார்த்ததாவும் சொல்றாங்க.
தகவல் வந்து வெளியாயிருக்கு, ஆனா உறுதியா தெரியல. ஆனா என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி கேட்கப்பட்டவ அவர் என்ன சொல்றாருன்னா, இது சுதந்திரமான கட்சி, இங்க யாருமே அடிமை கிடையாது, விருப்பப்படுறவங்க எங்க வேணாலும் போகலாம், இவங்க அடிமை இல்லைங்கிறத சுதந்திரமான கட்சி அதிமுக இது வந்து மனசாட்சி இருந்தா அவருக்கே தெரியும்.
ம். ம்.
ஜெயலலிதா போனதுக்கு பிறகு சசிகலா கிட்டே இவங்க அடிமையா தான் இருந்தாங்க.
இப்ப நான் வந்துட்டேன்லங்க, நான் தான் பொதுச் செயலாளருங்கிற மாதிரி பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேள்வியை அவர்கிட்ட போய் கேளுங்க sengottaiyan ட்ட அது அப்படின்னு சொன்னவரு, தனிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இங்க கேட்காதீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல, தனிப்பட்ட பிரச்சனை போல அவங்களுக்குள்ள.
ஆமா,
அது மாதிரி அவர் இன்னைக்கு நிறைய பேர் வரல, 62 பேர்ல அவங்களெல்லாம் நீங்க கேட்டீங்களா, ஏன் sengottaiyan மட்டும் கேக்குறீங்கன்றாரு.
ஏன்னா sengottaiyan தானே எதிரா கம்புடு சுத்திக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட.
ம்.
இன்னொன்னு எஸ்பி வேலுமணி இல்ல திருமண அப்பாவே ரெண்டு பேரும் மாறி மாறி தான் வந்தாங்க. அப்பயே மீட் பண்ணி கை கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே சால்வ் ஆயிருக்கும்.
ம்.
இருக்கு, அதான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஆமா, பேசிக்கிட்டு இருக்கோம். பட் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் போறாங்க. ஆனா செல்லூர் ராஜு தனியா ஒரு நான் சுத்துறேன் பாருங்கன்னு அவர் சுத்தி இருக்காரு.
அதான் ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டி கொடுக்குறப்ப செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, இவ பாஜக கூட்டணி வச்சா என்ன தப்பு இருக்கு, அதுல என்ன தப்பு இருக்க முடியும் அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு.
ம்.
அதான் டிடிவி இந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டாரு.
ஆ.
செல்லூர் ராஜு உட்பட அதிமுக இருக்கிற 90% பேருக்கு பாஜக கூட கூட்டணி வரணும்னா ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ம்.
ஆனா eps உள்ளிட்ட சில பேருக்கு தான் அது வந்து உடன்பாடு கிடையாது. ஆனா அதிமுக தொண்டர்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க, தீவிரமா இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு அவரு.
ம்.
ஆனா ஜெயலலிதாவே மும்முரமா இல்ல. இவங்க ஜெயலலிதா வழியை பின்பற்றாங்கன்னு சொல்றாங்களே, மோடியா இந்த லேடியா அப்படின்லாம் கேட்டாங்க. கடைசி வரைக்கும் ஜிஎஸ்டில கையெழுத்து போடாத யாருன்னா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கையெழுத்து இதுல போடல,
போடல. ஆமா, அதுக்கப்புறம் தான் வந்து ஓபிஎஸ் நான் போடுறேங்கிற மாதிரி போட்டு விட்டாரு.
ஓபிஎஸ் தான் கையெழுத்து போடாரு. அதுல
ஸோ ஓகே, இவர் வந்து டிடிவி வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. என்டிஏல நாங்க இருக்கோம், நீங்களும் வாங்கங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
சிறைக்கு ஒருத்தர் எதுக்கு போவாங்க?
திருந்தி மனம் திருந்தி வெளியே வரணுங்கிறதுக்காக.
ஏதாவது திருட்டு பண்ணியிருப்பாங்க, ஏதாவது கொலை பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு கிரைம் பண்ணதுனாலதான் நீதிமன்றத்துல தண்டிக்கப்பட்டு அது மத்திய சிறைக்கு ஒருத்தர் போறாரு அப்படின்னா உண்மையாலுமே அக்யூஸ்டு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். விசாரணை கைதிலாம் கிடையாது, தண்டனை கைதி தான் அது.
ம். ம்.
இப்ப மதுரையில மத்திய சிறை இருக்கு. அதுல 2014ல இருந்து 2021 வரைக்கும் போலி ரசீது மூலமாக 1,63,00,000 பணத்தை சுருட்டியிருக்காங்க.
ம். ஒரு சிறை கைதியா?
சிறை கைதி கிடையாது, அங்கிருந்த எஸ்பி, ஏடிஎஸ்பி இவங்க எல்லாரும் சேர்ந்து 1,33,00,000க்கு போலி ரசீது மூலமா இதை நாங்க வாங்கினோம், இதை நாங்க வித்தோம், இதை நாங்க கொடுத்தோம் கைதிகளுக்கு.
ஆ. ம்.
ஏன்னா கைதிகள் நிறைய பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க, அதை வந்து விநியோகம்லாம் பண்ணுவாங்க.
ஆமா.
அதுக்கு நாங்க பொருட்கள்லாம் வாங்கி நாங்க விநியோகம் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம்னு போலி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்காங்க.
அதாவது மோசடி பண்ணிட்டு சிறைக்கு போய் மனம் திறந்து வெளியே வரணுங்கிறது தான் அந்த கான்செப்ட். அங்க பாதுகாவல்ல இருக்கிறவங்களே வந்து மோசடி பண்ணா
என்ன பண்றது, இப்ப அவங்களும் ஜெயிலுக்கு தான் போக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்ப என்னன்னா அந்த 3 பேரையும் சஸ்பெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
ம்.
இப்ப 3 பேர் எங்க இருந்தாங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
புதுக்கோட்டை மத்திய சிறை கண்காணிப்பாளரா இருந்திருக்காங்க ஊர்மிளா, இவங்கதான் வந்து A1ங்கிறாங்க.
ஓகே.
பாளையங்கோட்டை சிறையில கூடுதல் கண்காணிப்பாளர் வசந்த கண்ணன், வேலூர் சிறை நிர்வாக அதிகாரி தியாகராஜன், இந்த 3 பேருமே பணியிட வந்து நீக்கம் பண்ணிருக்காங்க. இப்ப ஒருத்தர் திருடன்னா வச்சுக்கோங்க, அவங்களே திருந்தினாதான் உண்டு.
இவங்க காவல்துறையில இருக்காங்க, இவங்கெல்லாம் நம்மள யார் வந்து பிடிக்க போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில மாட்டி 3 பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க.
ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஜனசேனா கட்சி ஆரம்பிச்ச அந்த ஃபவுண்டேஷன் டேயை ஆந்திரால வந்து கொண்டாடி இருக்காங்க. அந்த விழால பேசும்போது சிலர் வந்து சமஸ்கிருதத்தை ஏன் வெறுக்கிறாங்கன்னே தெரியல, அது மாதிரி தமிழ்நாட்டுல உள்ள அரசியல்வாதிகளும் ஹிந்திக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்தி வேணாமா, ஆனா வந்து தமிழ் படங்களை ஹிந்தியில டப் பண்ணி நார்த் இந்தியால பாலிவுட்ல கலெக்ஷன் பண்ணுவாங்களாம், அந்த பணம் மட்டும் வேணுமா அப்படின்னு கேக்குறாரு.
சம்பந்தமே இல்லையே, அவர் சம்பந்தப்படுத்திக்கிட்டாரு.
சம்பந்தம் இல்ல, வேற என்ன பண்ண, அதான் அதாவது இப்போ யூபிலயோ பீகார்லயோ கொண்டு போய் தமிழ்ல படம் போட்டு நீங்க எல்லாம் பார்க்கணும்னு சொன்னாதான் அது திணிப்பு. இவர் வந்து அங்க போய் ஹிந்தியில தானே போடுறாங்க, ஏன்னா அங்க ஒரு மார்க்கெட் இருக்குன்னா அங்க மக்கள் பார்க்க விரும்புறாங்கும் போதுதான் அங்க வந்து டப் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. பட் அவர் இதுக்கையும் மொழி பிரச்சனையும், அவர் சினிமால இருந்ததுனால சினிமாவையும் மொழி பிரச்சனையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு
அவர் எப்பயுமே ஒரு சினிமா நடிகரா தானே இருக்காரு. எங்கேயாவது கார்ல போகணும்னா ஒரு நூத்துக்கணக்கான கார்ல வந்து போறது, ரோட்ல போய் படுத்துக்கிறது.
ஆமா ஆமா. அவர் வந்து அப்ப மார்க்சியம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தாரு. அம்பேத்கர் வழியை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு கொஞ்ச நாள் பேசினாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளோடலாம் கூட்டணி வச்சாரு. இப்போ வந்து சனாதன தர்மத்தை மீட்டெடுக்கிறதா என்னோட குறிக்கோள்னு சொல்லி அவரு அதுக்கு நேர் எதிர் பாதையில போயிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அதனாலதான் ஒரு கன்ஃபியூஸ்டாவே இருக்காரு போல, ஏதோ பேசியிருக்காரு. இதுக்கு பிரகாஷ்ராஜ் என்ன சொல்றாருன்னா, திணிப்பு தான் தவறு, நீங்க பேசுறதே வந்து புரிதல் இல்லாம இருக்குங்கிற மாதிரி பதிலடி கொடுத்திருக்காரு.
ம்.
ஹீரோவா வில்லனாலாம் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க, இருந்தாலும் பிரகாஷ்ராஜ் வந்து அதை சொல்லியிருக்காரு இந்த இடத்துல.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அப்படியே குஜராத்துக்கு போனோம்னா அங்க வதோதரா, அங்க வந்து ஒரு விபத்து நடந்திருக்கு. அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பதபதைப்பா இருக்கு. ஒரு கார் வந்து ஒரு டூ வீலர் மேல இடிக்குது, அதுக்கு அடுத்து இன்னொரு டூ வீலர் மேலேயும் வந்து இடிச்சிருக்கு. அதுல ஒரு டூ வீலர் ஓட்டிட்டு இருந்த ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க, ஒரு 4-5 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர் வந்து வெளியே இறங்கி அனதர் ரவுண்ட் அனதர் ரவுண்ட் நிக்கிதா அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா கத்துறாரு. என்ன பண்றாருன்னா அங்க இருக்கவங்களுக்கே புரியல ஒன்றும். திடீர்னு ஓம் நம சிவாய அப்படின்லாம் கத்துறாரு. அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அவர் வந்து ஏதோ மது எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரா அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இல்லைன்னு அவரு, அடுத்து பாங்கு குடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, ஏன் இன்னைக்கு கைது பண்ணது பக்கத்துல போலீஸை வச்சுக்கிட்டே ஒரு பேட்டிலாம் வேற கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நான் குடிக்கலாம் இல்லை, நான் வந்து ஒரு அந்த சாலையில வந்து ஒரு பள்ளம் இருந்தது, அதுல வந்து கார் தெரியாம விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு சின்ன வண்டியில லைட்டா தான் இடிச்சுது, ஏர் பேக் ஓப்பன் ஆயிட்டதுனால என்ன நடக்குதுன்னே தெரியல, அதனாலதான் அடுத்தடுத்த வண்டிகள்ல இடிச்சிருச்சு, இருந்தாலும் தப்பு என் மேலதான், நான் அந்த விக்டிம் ஃபேமிலியை பார்த்து அப்பாலஜைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா சாரிங்கிறது வந்து ஒரு சின்ன வார்த்தை தான், இருந்தாலும் தப்பு என் மேலதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் ஏஎன்ஐலாம் பேட்டிலாம் கொடுத்துருக்காரு.
ம். அதான் கோட்டு சொல்லியிருக்காருல்ல, ஓம் நமச்சிவாயவா.
ஆமா.
குழந்தையா இருக்கும்போது தூங்கு தூங்கு என்று தொட்டிலில் போட்டு ஆட்டுவது.
வளர்ந்த பின் தூங்கினால் சோம்பேறி தண்டச்சோறு என்று திட்டுவது.
என்ன நியாயங்கிற நான் அது. அரசு பள்ளிகள்ல படிக்கிறது கௌரவ குறைச்சலாம்.
ஆனா மெடிக்கல் இன்ஜினியரிங் எல்லாம் அரசு காலேஜ்ல படிக்கிறது கௌரவமா?
ஏன்னா அங்கதான் காசு கொஞ்சம் கம்மியா இருக்கும், டொனேஷனும் கொடுக்க தேவையில்லை. என் பொழப்பு சிரிப்பா சிரிக்குது, காமெடி ஆக்டரா இருக்கேன்.
என்னவா இருக்கீங்க?
ஃபைட் பண்ணிக்கிட்டே இருங்கண்ணே, விட்டுறாதீங்கண்ணே.
ஸ்ட்ராங்கா இருங்க. seeman க்கு annamalai ஊக்கம்.
அவருக்கு செக்யூரிட்டி இவரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, அவார்டு வந்து யாருக்கு கொடுக்கலாம்னா ஸ்டாலின், thangam thennarasu, அப்புறம் mrk paneerselvam வந்து கொடுத்துடலாம்.
ம்.
காரணம் என்னன்னா நம்ம நேர்களே பதில் சொல்லியிருக்காங்க. நம்ம imperfect show சேனல்ல சூப்பர்னு வந்திருக்கு, இதே விகடன் சேனல்ல ஏமாற்றம்னு வந்திருக்கு.
ம்.
ஒரு கன்ஃபியூஸான ஸ்டேஜ் தானே.
ம்.
இப்போ அந்த மாதிரி தலைப்புல ஒரு படம் கூட வரப்போகுது, good bad ugly அப்படின்னு.
ம். ஆமா, அதனால பேடா.
குட்டாவும் இருக்கு, எங்களுக்கு ஏமாற்றமாவும் இருக்கு, கொஞ்சம் சுமாராகவும் இருக்குன்னு சில பேர் அதை ஆவரேஜா வந்து சொல்லிடுறாங்க.
ம்.
அதனால good bad ugly அப்படிங்கிறது விருதா கொடுத்துடலாம் இவங்க 3 பேருக்கும்.
ம். கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
நன்றி.
நன்றி.
நாளை கமெண்ட் ஷோ இருக்கு, நிறைய கேள்வி வேற கேட்டுருக்காங்க, டீட்டெயிலாக அந்த படிச்சுட்டு வந்து பேசலாம்.
ஆமா, பேசுவோம். நன்றி.
இயக்குனர் எஸ் எம் பாண்டியின் வித்தியாசமான இயக்கத்தில் சத்யா, டேனியல் அனிபோப் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.